கதை பெயர் சிம்பா, தண்ணீரை தேடிய சிங்கம். நம்ம ஊர்ல ஒன்று தெரியும் இல்ல, சிம்பான்னு ஒரு சிங்கம் இருந்தான். அப்படியே சொல்றேன், அவனுக்கு சாக்லேட்டுக்கு ஒரு பைத்தியம். காலையில எழுந்த உடனே chocolate milk, chocolate dosa, chocolate sambar என்னவோ சாப்பிடுவான். அவன் குடியிருந்தது ஒரு பெரிய சாக்லேட் அரண்மனை. சுவற்றிலே கூட சாக்லேட் ப்ரஷ் பண்ணி வச்சிருப்பான். அவனுக்கு ஒரு நல்ல வேலை, ரூலிங் பண்ணாதான். ஆனா ரூலிங் வீடா சாப்பிட்றதுல தான் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு நாள் கஞ்சி போச்சு போல வெயில் கொந்தளிக்குது. எல்லா விலங்குகளும் வாடி போயிருக்கு. ஆனா Simba as usual chocolate shake திந்தி சோஃபாலா படுத்துட்டு டிவி பார்க்கறான். அப்போ அவனோட மினிஸ்டர் ஓனாய்னு ஒரு ஆளு வந்தான். ராஜா, சிச்சுவேஷன் ரொம்ப சீரியஸ். ஜங்கல் ஃபுல்லா தண்ணி இல்ல. குட்டீஸ், எல்டர்ஸ் எல்லாரும் காய்றாங்க. அவன் ஒரு சிப் சாக்லேட் அடிச்சிட்டு, நான் என்ன பண்றியா, போரே ஆகுதுடா, ஒரு சாக்லேட் பொங்கல் சாப்பிடலாம். அப்போதான் ஒரு குட்டி பனி வந்தது. அது வச்சுக்கிட்டு ஒரு பாட்டில் குடிக்கும், அதுவும் எம்டி. ராஜா, சாக்லேட் ரொம்ப ஸ்வீட் தான், ஆனா எனக்கு ஒரு சிப் தண்ணி வேணும். அப்போதான் சிம்பாவுக்கு ரொம்ப ரொம்ப லைட் பல்ப் ஆன் ஆகிருச்சு. சாக்லேட் எல்லாம் ஸ்வீட்டா இருந்தாலும் தேர்ஸ்டா தீர்க்கத்துன்னு புரிஞ்சுது. அவன் உடனே மேல கட்டின சாக்லேட் பெயிண்டிங்கை எடுத்துட்டு, கியூஸ், நமக்கு ரியல் தண்ணி தேவை. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா ஒரு பிக் ஐடியா கொடுத்தான். நம்மள மத்த ஜங்கிள்ல போய் தண்ணி கொலெக்ட் பண்ணலாம். ரொம்ப நாளா தண்ணி வாஸ்ட் பண்ணிட்டோம், இனிமே சேவ் பண்ணணும். அவன் எழும்பினான். முதல் முறையா சாக்லேட்டை விட்டுட்டு தண்ணி பத்தி யோசிக்க ஆரம்பிச்சான். அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப், எல்லாரும் கூட சேர்ந்து வாட்டர் ஹண்ட் கான்டெஸ்ட் வச்சு ஜங்கல் ஃபுல்லா ஒரு டீம் ஆக்கி ஒர்க் பண்ற பிளான். எல்லாரும் வேற வேற ஐடியாஸ் கொடுத்தாங்க. முயல், ரெயின் வாட்டர் கலெக்ட் பண்ணலாம். யானை, பூண்டு சுத்தம் பண்ணி பயன்படும் பண்ணலாம். குரங்கு, மரங்கள் வாய்ந்து வருகின்றன, அப்போ மழை வரும். சிம்பாக்கும் ரொம்ப சந்தோஷம். சாக்லேட்டா விட இனிமே வாட்டர் முக்கியம்னு புரிஞ்சுது. கதையோட கிளைமேக்ஸ், எல்லாரும் ஜாயின் பண்ணி ஒரு பிக் டேங்கா கத்தாங்க. ரெயின் வாட்டர் கலெக்ட் பண்ணாங்க. எல்லாரும் க்ளீனா தண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. சிம்பா கூட சாக்லேட்ல லிமிட் வச்சுத்தான். ஃபினால சிம்பா சொன்னான், நான் சாக்லேட் கிங் இல்லாடா, நான் வாட்டர் ராஜா. சிறு செய்தி: அழகு, சுவை எல்லாம் ஓகே, ஆனா வாழ்க்கையோ தண்ணீரோட தான் நம்ம நடந்துக்கணும். அதனால சாக்லேட் மாதிரி வேஸ்ட் பண்ணாம தண்ணீரை காப்பாத்தணும்.